கட்டுமான அமைப்பு சாரா ஆட்டோ தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸ் ஆகிய ஏழாயிரம் வழங்கிட கோரி ஹிந்து மஸ்தூர் சபா தமிழ்நாடு H M S கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் பேரவையினர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். ஹிந்து மஸ்தூர் சபா தமிழ்நாடு H M S கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் பேரவையின் மாவட்ட நலவாரிய கண்காணிப்பு குழு உறுப்பினர் ராஜலட்சுமி தலைமையில் கட்டுமான அமைப்பு சாரா ஆட்டோ தொழிலாளர்களுக்கு தீபாவளி பரிசாக ஏழாயிரம் ரூபாய் வழங்கிட வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மனு அளித்தனர். அந்த மனுவில் கட்டுமான அமைப்பு சாரா மற்றும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான மாத ஊதியம் இல்லாத நிலையில் இவர்களின் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுக்கப்படாத காரணத்தினாலும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்ந்து வரும் குடும்பங்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்திரும் பொறுப்பு தமிழக அரசு இருக்கின்ற காரணத்தினாலும் பாண்டிச்சேரி மற்றும் டெல்லி போன்ற மாநிலங்களில் நலவாரிய உறுப்பினர்களின் குடும்பங்கள் மகிழ்ச்சியாக தீபாவளி பண்டிகை கொண்டாடும் விதத்தில் தீபாவளி போனஸ் வழங்கிடுவது போல தமிழகத்தில் உள்ள கட்டுமான அமைப்பு சாரா மற்றும் ஆட்டோ நல வாரியங்களில் பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு தீபாவளி போனஸாக ஏழாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது.